எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி துவித்தியை பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கர்த்தர் ரூபம் மாறிய தினம். இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. இன்று சந்திர தரிசனம் மற்றும் கீழ்நோக்கு நாள். ராசி பலன். மேஷம் கவலை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி அசதி, துலாம் வெற்றி, விருச்சிகம் வருத்தம், தனுசு நன்மை, மகரம் அமைதி, கும்பம் செலவு, மீனம் பயம். மருத்துவ குறிப்பு: எலுமிச்சை சாற்றை தேன் கலந்து பருக வறட்டு இருமல் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உயர்ந்த லட்சியங்களைக் கொண்ட வாழ்க்கையே தலை சிறந்த பெருமையுள்ள வாழ்க்கை.